நொச்சிக்குப்பம் முதல் சீனிவாசபுரம் வரையிலான மீனவர் வாழும் பகுதிகளை பல்வேறு திட்டங்களின் பேரில் தமிழக அரசு பறித்துக் கொள்ள முனைவதை தடுக்கும் பொருட்டாக தென்சென்னை கடற்கரை பகுதியில் உள்ள மீனவ கிராமங்கள் ஒன்றிணைந்து தென்சென்னை கடலோர மீனவர்கள் வாழ்வாதார பாதுகாப்பு குழு என்கின்ற குழுவினை உருவாக்கியுள்ளனர். தென்சென்னை கடலோர மீனவர் வாழ்வுரிமை குழு என்கின்ற இந்த குழு உருவாக்கத்திற்கான ஆலோசனை கூட்டம் முள்ளிமா நகர் பஞ்சாயத்தின் சார்பில் நடைபெற்றது. தென்சென்னை கடற்கரையோர பகுதியில் அமைந்துள்ள அத்தனை மீனவ கிராமங்களும், குறிப்பாக நொச்சிக்குப்பம் முதல் சீனிவாசபுரம் வரையிலான அனைத்து மீனவ கிராம பஞ்சாயத்தை சார்ந்தவர்களும் இந்த ஆலோசனை கூட்டத்தில் கலந்து கொண்டு தங்களின் கருத்துக்களையும் ஆலோசனைகளையும் பரிமாறினர். இந்த கூட்டத்திற்கான ஏற்பாடுகளை முள்ளிமா நகர் பஞ்சாயத்தின் சார்பில் செய்யப்பட்டிருந்தது. சென்னை மெரினா கடற்கரை அதை ஒட்டியுள்ள பகுதிகளில் பல்வேறு திட்டங்களை கொண்டு வந்து மீனவர்களின் வாழ்வாதாரங்களை பறிக்கக்கூடிய செயலில் தமிழக அரசு முனைந்திருப்பதாகவும் அதனை தடுத்து நிறுத்தும் விதமாக இந்த குழு அமைக்கப்பட்டிருப்பதாக தென்னிந்திய மீனவர்கள் நல சங்கத்தினுடைய தலைவர் திரு பாரதி அவர்கள் தெரிவித்துள்ளார். மீனவ மக்களின் தொழில் மற்றும் வாழ்வாதார உரிமைகளை பாதுகாக்கவும் நில உரிமைகளை பாதுகாக்கவும் இந்த கமிட்டி உருவாக்கப்பட்டிருப்பதாக அவர் தெரிவித்துள்ளார். கடற்கரை மண்டல மேலாண்மை குழு வரைபடத்திற்கு எதிராகவே தமிழக அரசின் செயல்பாடுகள் இருப்பதாகவும் மீனவர்களின் வாழ்வாதாரம் மற்றும் அவர்களின் வாழ்வியல் சூழல் குறித்த எந்த ஒரு சிந்தனையுமின்றி தன்னிச்சையாக தமிழக அரசு இந்த முடிவை எடுத்திருப்பதை மீனவர்கள் சார்பாக கண்டிப்பதாக அவர் தெரிவித்துள்ளார்.
கடற்கரை அருகில் உள்ள நொச்சிக்குப்பத்திலிருந்து பட்டினப்பாக்கம் சீனிவாசபுரம் வரையில இருக்கக்கூடிய அனைத்து மீனவ கிராமங்களை ஒருங்கிணைத்து ஒரு ஆலோசனை கூட்டத்தை முள்ளிமா நகர் பஞ்சாயத்து சார்பில் இன்னைக்கு இந்த கூட்டம் நடந்தது. இந்த கூட்டம் என்னன்னா, இங்க நொச்சிக்குப்பத்திலிருந்து சீனிவாசபுரம் வரை இருக்கக்கூடிய மீனவ மக்கள் வந்து அவங்களோட வாழ்வாதாரத்தை பாதுகாக்கவும் அவங்களோட வாழ்வுரிமைகளை பாதுகாக்கிறதுக்கான ஒரு ஆலோசனை கூட்டம்.
இருக்கிறதுனால அவர் வந்து நம்ம அந்த கட்சிக்கு அவரை தலைவராக தேர்ந்தெடுத்துட்டோம்.
குறிப்பா பாத்தீங்கன்னா, இது சென்னை மெரினா கடற்கரைன்றது அரசு பல்வேறு திட்டங்களை இந்த பகுதிகளில் கொண்டு வந்து மீனவ மக்களோட வாழ்வாதாரத்தையும் மீன்பிடி தொழிலையும் ப தொந்தரவு கொடுக்கக்கூடிய வகையில பல்வேறு திட்டங்களை வந்து கொண்டு வராங்க.
நாம இந்த கட்சியில மற்ற கட்சிகள் எல்லாம் தூக்கி போட்டுட்டு நம்முடைய சமுதாயத்துக்காக நாம எல்லோரும் இணையும் போதுதான் நமக்கு அதிகாரம் கிடைக்கும். அதை ஏன் ஒரே ஒரு பாயிண்ட் மட்டும் சொல்றேன், அந்த அதிகாரம் எப்படின்னா, நாம சண்டை போடுறோம், எங்க இவ்வளவு நேரம் சண்டை போடுறோம் அந்த அதிகாரிகிட்ட, அந்த போலீஸ் கிட்ட, எல்லாருமே சண்டை போடுறோம்.
காலங்காலமா வாழ்ந்த இந்த மக்களை வந்து வாழ விடாம பல்வேறு திட்டங்கள் மூலமா அவங்கள ஒடுக்கக்கூடிய ஒரு மிக மோசமான சூழல் வந்து வந்துகிட்டு இருக்கு. அதனால இன்னைக்கு இருக்கக்கூடிய இந்த ஏழு கிராம ரெண்டு இன்னைக்கு ஒரு கமிட்டியை வந்து இன்னைக்கு தேர்வு செஞ்சிருக்காங்க.
ஆனா என்ன ஆச்சுன்னா, நாம எவ்வளவு கத்தியும் அவன் கேட்கல. அந்த எம்எல்ஏ ஒரு வார்த்தை சொன்னாங்கன்னா போறான்.
தென் சென்னை கடலோர மீனவர் வாழ்வுரிமை குழு அப்படின்ற ஒரு குழுவை கொடுத்திருக்காங்க.
அப்ப அந்த அரசியல் பவர் எவ்வளவு.
இந்த குழு வந்து இனிமேல் தொடர்ந்து இந்த பகுதியில் இருக்கக்கூடிய ஒட்டுமொத்த மீனவ மக்களோட பிரச்சனைகள் சம்பந்தமாகவும் அவங்க வாழ்வாதாரம் சம்பந்தமான பிரச்சனைகளை வந்து கவனத்துல எடுத்து சம்பந்தப்பட்ட அரசு துறைகளுக்கும் சம்பந்தப்பட்ட சட்ட ரீதியா எடுக்க வேண்டிய நடவடிக்கைகளை இங்க எடுக்கிறதுக்காக இன்னைக்கு இந்த கூட்டம் வந்து இன்னைக்கு நடந்தது.
எந்தெந்த மீனவ கிராமங்கள் வந்திருக்காங்க அப்படின்னு?
இன்னைக்கு பாத்தீங்கன்னா இங்க பட்டினப்பாக்கம் சீனிவாசபுரம் வந்து முள்ளிக்குப்பம் என்ற மீனவர் கிராமம், முள்ளிமா நகர், நம்பிக்கை நகர், பவானி குப்பம், டுமிங்குப்பம், செல்வராஜ் கிராமம், நொச்சி நகர், நொச்சிக்குப்பம் ஆகிய மீனவர் கிராமங்கள்ல இருந்து இன்னைக்கு வந்து கலந்துருக்காங்க. குறிப்பா பாத்தீங்கன்னா இந்த மெரினாவில பட்டினப்பாக்கத்துல இருக்கக்கூடிய இந்த இடத்துல வந்து ஒரு மிகப்பெரிய பிரம்மாண்டமான மெரினா வணிக வளாகத்தை வந்து அமைக்கிறதுக்கான ஒரு வேலை வந்து நடக்குது. அதுக்கான ஒரு சுற்றுச்சுவரை வந்து மா காலங்காலமா இந்த முள்ளிமா நகர் மக்கள் வாழக்கூடிய அந்த பகுதிகளில் வந்து அந்த சுற்றுச்சுவரை வந்து அமைக்க வந்தாங்க. இது மீனவ மக்களோட வாழ்வாதாரத்தை வந்து பாதிக்கக்கூடிய வகையில இருக்கு. எங்க பாட்டன் முப்பாட்டம் காலத்துல இருந்து எங்களோட பொது பயன்பாட்டு இடங்களா இந்த இடம் இருந்தது. எங்களை கேட்காம எங்களோட அனுமதி இல்லாம இந்த இடத்த வேற ஒரு துறை பேர்ல மாத்திட்டு இன்னைக்கு அந்த இடத்த சுதந்திரமா நாங்க செயல்பட முடியாத அளவுல ஒரு காம்பவுண்டை போடக்கூடிய ஒரு சூழல் வந்திருக்கு. அதனால எங்களோட வாழ்வாதாரத்தை பாதுகாக்கணும்னா இனி ஒட்டுமொத்த மீனவர் கிராமங்களும் ஒருங்கிணைந்து நாங்க செயல்படுறதுன்னு முடிவு பண்ணிருக்கோம்.
அரசு கொண்டு வர திட்டங்களை வந்து அதாவது மீனவர்களுடைய எழுச்சியை அரசு தடுப்பதற்கான முனைப்பை காட்டுவாங்க. இப்ப மீனவர்களே பல பிரமுகர்கள் வந்து பல்வேறு கட்சிகள்ல இருக்கும்பொழுது இந்த இப்ப உருவாக்கப்பட்டிருக்க இந்த குழு வந்து அதனுடைய நோக்கத்தை நோக்கி சிறப்பாக செயல்படுமா?
குறிப்பா பாத்தீங்கன்னா மீனவ மக்களை பொறுத்த வரைக்கும் மீன்பிடி தொழில், மீன் வியாபாரம்னு வாழ்க்கை வாழ்வாதாரத்தை நகர்த்தின்னு இருக்குங்க. ஒவ்வொரு முறை தேர்தல் வந்தா சம்பந்தப்பட்ட கட்சிக்கு வந்து அவங்களோட வாக்குகளை செலுத்தி எங்க அவங்க மூலம் தேர்ந்தெடுக்கக்கூடிய அந்த சட்டமன்ற உறுப்பினரோ இல்ல அந்த பிரதிநிதியோ மீனவ மக்களுக்கு தேவையான வாழ்வாதாரத்தை பாதுகாப்பாங்கன்ற நம்பிக்கை வந்து கடந்த ஆண்டுகள்ல இருந்தது. ஆனா இப்ப காலப்போக்குல மீனவ மக்களோட வாழ்வாதாரத்துக்கும் அவங்களோட குடியிருப்புகளுக்கெல்லாம் முக்கியத்துவம் கொடுக்காம முழுக்க முழுக்க அரசு வந்து இந்த இடத்த வந்து வணிக ரீதியா பயன்படுத்துறதுக்கும் மற்ற வசதி வாய்ப்பு இருக்கிறவங்களுக்கு வழங்கக்கூடிய ஒரு சூழல் வந்து இருக்கு. மீனவர்கள்னா கடலையும் கடற்கரையை ஒட்டி மட்டும்தான் வாழ முடியும். அப்படி ஒரு சிறப்பா பாட்ட முப்பாட்டம் காலத்துல இருந்து வாழ்ந்த அந்த மக்களை வந்து ஒரு மிகப்பெரிய நெருக்கடிக்கு வந்து தள்ளக்கூடிய ஒரு சூழல் இருக்கு. இதையெல்லாம் சட்டமன்றத்திலேயோ சம்பந்தப்பட்ட துறைகிட்டயே போயிட்டு அதிகாரிகள் கிட்ட பேசி எங்களுக்கான உரிமைகளை சட்டமன்ற உறுப்பினர் என்றவர் வாங்கி கொடுத்துருக்கணும். ஆனா அப்படி எதுவும் இல்லாததுனால இன்னைக்கு மக்களே இன்னைக்கு முடிவெடுக்கக்கூடிய சூழலுக்கு வந்திருக்கு.
மீனவர்களுக்காக ஒரு உருவாக்கப்பட்ட குடியிருப்புகள்ல வந்து வெளிநபர்கள் குடியமர்த்தப்பட்டார்கள். சட்டமன்ற உறுப்பினரோடு மீனவர்களுக்கு ஒரு மோதல் போக்கு உருவாச்சு. இந்த மாதிரி மீனவர்களை பாதிக்கக்கூடிய எல்லா விஷயங்களையும் இந்த குழு கையில் எடுக்குமா, இல்ல இந்த வணிக வளம் தொடர்பான விஷயங்களை மட்டும் கையில் எடுக்குமா?
கடற்கரையில மீனவர்கள் பாதுகாப்பா வாழ்றதுக்கு கடற்கரை ஒழுங்குமுறை அறிவிப்பாணைன்னு மத்திய அரசால் உருவாக்கப்பட்ட ஒரு ஆணையம் இருக்கு. கடற்கரையில எந்த மாதிரியான திட்டங்கள் வரலாம், அங்க வந்து பாரம்பரியமா வாழக்கூடிய மீனவ மக்களோட வாழ்வாதாரத்தை பாதுகாக்கிறதுக்கும் அவங்களோட மீன்பிடி தொழிலை பாதுகாக்கிறதுக்கும் அந்த கடற்கரை ஒழுங்குமுறை மண்டல அறிவிப்பாணையில அதிகமான சரத்துகள் இருக்கு. அதே போல மீனவ மக்கள் வந்து கடற்கரையில நீண்ட காலத்துக்கு வாழக்கூடிய வகையில அதுக்கான குடியிருப்புக்கான திட்டங்கள் எல்லாம் இப்பவே நீங்க அடையாளப்படுத்தணும் அப்படின்ட்டு அரசு சொல்லியிருக்கு. ஆனா இது வரைக்கும் அதெல்லாம் பண்ணவே இல்லை. கடற்கரை மண்டல மேலாண்மை திட்ட வரைபடம்னு ஒரு வரைபடத்தை வந்து உருவாக்கி அந்த வரைபடத்துல ஒவ்வொரு மீனவர் கிராமத்துக்கான அந்த நீண்ட கால குடியிருப்புக்கான இடங்களை அடையாளப்படுத்தணும். மீனவர்கள் வந்து எங்க மீன்பிடி தொழில் செய்யறாங்க, மீன் இனப்பெருக்கம் செய்யக்கூடிய இடங்கள், கடற்கரையில மீனவர்கள் வந்து படகுகளை நிறுத்தக்கூடிய இடங்கள், வலைகளை காய வைக்கக்கூடிய இடங்கள், இப்படி ஒண்ணு ஒண்ணு அந்த வரைபடத்துல வரைய சொல்றது அவங்களோட வாழ்வாதாரத்தை பாதுகாக்கிறது தான். மத்திய அரசு இப்படி ஒரு மீனவரோட வாழ்வாதாரம் எவ்வளவு முக்கியம் இப்படியான ஒரு திட்டங்களை வந்து கொண்டு வராங்க. அதுக்கு முக்கியத்துவங்களை கொடுக்காம இதையெல்லாம் மறைச்சிட்டு பல்வேறு வணிக வளாகங்களுக்கும் பல்வேறு முதலாளிகளையும் கடற்கரையையும் கடற்கரையை ஒட்டி இருக்கக்கூடிய நிலப்பகுதிகளையும் தாரை வார்க்கக்கூடிய சூழல் வந்து இப்ப போய்கிட்டு.
மீனவர்களின் வாழ்வாதாரத்தை பாதுகாப்பதற்காக மத்திய அரசு கொண்டு வரும் திட்டங்களை மறைத்து மாநில அரசு மெரினா உள்ளிட்ட மெரினா வணிக வளாகம் உள்ளிட்ட பல்வேறு திட்டங்களின் மூலம் மீனவர்களின் நில உரிமையும் வாழ்வாதார உரிமையும் பாதிக்கக்கூடிய வகையில் செயல்படுவது கண்டிக்கத்தக்கது என அவர் குறிப்பிட்டுள்ளார். பல்வேறு பெரும் முதலாளிகளுக்கு இந்த நிலத்தினை தாரவார்க்க முயலும் தமிழக அரசின் முயற்சியை கண்டிக்கும் விதமாகவும் மீனவர்களின் வாழ்வாதார மற்றும் நில உரிமைகளை பாதுகாக்கும் விதமாகவும் சீனிவாசபுரம் முதல் நொச்சிக்குப்பம் வரையிலான மீனவ பஞ்சாயத்துகளை உள்ளடக்கிய முதல்கட்ட தென்சென்னை கடலோர மீனவர் வாழ்வுரிமை குழு உருவாக்கப்பட்டிருப்பதாகவும், தொடர்ந்து இந்த குழுவில் பல்வேறு மீனவ பஞ்சாயத்துகள் இணைக்கப்பட்டு ஒரு வலுவான கட்டமைப்பாக இந்த குழு உருவாக்கப்படும் என தென்னிந்திய மீனவர்கள் நல சங்கத்தினுடைய தலைவர் கு பாரதி நம்பிக்கை தெரிவித்துள்ளார்.